பெரும்பாலான உடல் பிரச்சனைகளுக்கு தண்ணீர் தீர்வளிக்கும். தண்ணீர் குடிப்பது உடலை நீர்ச்சத்துடன் வைத்திருப்பதோடு அளவுக்கு அதிகமாக நாம் சாப்பிடாமலும் தடுக்கும். இதனால் உடல் எடை அதிகரிப்பது தடுக்கப்படும். மேலும் இந்த தண்ணீர் அதிகப்படியான கலோரிகளை எரிக்கவும் உதவுகிறது. அதற்காக தண்ணீரை நாம் எப்பொழுதும் குடித்து கொண்டிருக்க கூடாது. தேவையில்லாமல் தண்ணீரை குடிப்பதும் ஆபத்தை விளைவிக்கும். நீங்கள் ஏற்கனவே அளவுக்கு அதிகமான நீரை குடித்த பின் தேவையில்லாமல் நீரை குடித்துக் கொண்டிருக்க கூடாது. நீர் உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கலாம். ஆனால் எதுவுமே அளவாக இருந்தால்தான் நல்லது. ஒருவர் ஒரே நாளில் அளவுக்கு அதிகமாக நீரை குடித்தால் உடலில் உள்ள இயற்கையான உப்பு வெளியேற்றப்பட்டு அதனால் அவஸ்தைப்படக்கூடும். நமது உடலில் நீர்ச்சத்து போதுமானதாக இல்லாவிட்டால் சிறுநீர் அடர் மஞ்சள் நிறத்தில் வரும். இம்மாதிரியான நேரத்தில் நீரை அதிகம் பருக வேண்டும். ஒருவேளை மஞ்சளாக இல்லாமல் தெளிந்த நிறத்தில் சிறுநீர் வெளியேறினால் நமது உடலில் போதுமான அளவு நீர்ச்சத்து உள்ளது. நீரை நாம் அதிகம் குடிக்க வேண்டாம் என்று அர்த்தம். நாம் உணவு உண்பதற்கு முன்பாக ஒரு டம்ளர் நீரை குடிப்பதன் மூலம் அளவுக்கு அதிகமாக உணவு உட்கொள்வதை தவிர்க்கலாம். ஆனால் உணவுக்கு முன் அல்லது பின் அளவுக்கு அதிகமாக நீரை குடித்தால் பின் மிகுந்த அசௌகரியத்தால் அவஸ்தைப்படக்கூடும். சாதாரண உடற்பயிற்சிக்கு பின் தண்ணீரை குடிப்பது எவ்வித தவறும் இல்லை. ஆனால் கடுமையாக உடற்பயிற்சியை செய்த பின் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகள் வியர்வை மூலமாக வெளியேறியிருக்கும். இந்த நேரத்தில் நீரை நாம் குடிப்பது நல்லதல்ல. மாறாக இளநீரை குடிப்பது மிகவும் நல்லது. அதுவும் கடுமையான உடற்பயிற்சி முடித்த பிறகு சிறிது நேரம் கழித்து இளநீர் குடிப்பதே நல்லது. தற்பொழுது தாகத்தை தணிப்பதற்கென்று ஏராளமான குளிர்பானங்கள் விற்கப்படுகின்றன. ஆனால் எவ்வளவு தாகம் எடுத்தாலும் தண்ணீரை மட்டும் குடியுங்கள். மாறாக குளிர்பானங்களை பருகினால் அது உங்கள் தாகத்தையும் பசியையும் அதிகமாக தூண்டிவிடும். மேலும் குளிர்பானங்களில் கலோரிகள் அதிகம் இருப்பதால் உடல் பருமனடையவும் செய்யும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.